துளசி பூ தாங்க. எவ்வளோ செம்மையாக இருக்கு பாருங்க, நல்லா அருமையாக இருக்குது. காட்டுக்குள்ளே வந்தேன், பார்த்தோன்னே அதிர்ந்துட்டேன். செம்மையாக இருந்துச்சு, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஏன்னா துளசி எப்போவுமே பூ பூக்காது. இந்த டயத்தில் நல்லா பூத்துருக்குங்க பாருங்க. பூவை பாருங்கள், அருமையாக இருக்குது. சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது இருக்குங்க இந்த சைடு. இங்கே பாருங்க, அந்த இதில் ஒரு அஞ்சு இருக்குது, இந்த இதில் ஒரு அஞ்சு இருக்குது. சூப்பராக இருக்கா பாருங்க. எல்லாமே துளசி பூ தான். நானும் நிறைய துளசியை பார்த்தேங்க, ஒரு இதில் கூட இல்லை. பட் இந்த இடத்துல வந்தவொடனேயும் செமையாக இருந்துச்சு. இது என்ன பூடான்னு பார்த்தேன், துளசி பூ. அடடடா, செமையாக இருக்க, நச்சுக்காடுன்னு இருக்குது. நல்லா இருக்கலாங்க. வாசனை எதுவும் இருக்கான்னு பார்த்துருமா? வந்து பார்த்துருவோம். துளசி வாசம் தான் இருக்குது, மற்றபடி வேறு எந்த வாசமும் இல்லை. பூவுக்குன்னு தனி வாசம் எதுவும் இல்லை, துளசி மாதிரி தான் இருக்குது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you.